நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் கலையரசி என்று போற்றப்பட்ட MS சுப்புலட்சுமி அம்மா அவர்களுக்கு அடிக்கப்பட்ட நாணயம் பற்றியும், மதன் மோகன் மாளவியா என்பவரின் நாணயம் பற்றியும் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் ஒரு சின்ன அலசல். அதாவது நமது பாரத திருநாட்டில் இந்தியாவின் ரீபப்ளிக் இந்தியா நிறுவனம் மூலமாக, பொதுத்துறை நிறுவனம் மூலமாக நமது நாட்டில் பிறந்து வளர்ந்த, நாட்டை ஆண்ட நமது தமிழர்களுக்காக அடிக்கப்பட்ட நாணயங்கள் பல. அதில் கலைகளுக்காகவே பிறந்து வளர்ந்த அம்மா சுப்புலட்சுமி அம்மா அவர்களுக்கு அடித்தது தான் மிகச் சிறப்பான நாணயம். நமது நாட்டில் யார் யாருக்கு நாணயங்கள் அடித்திருக்கிறார்கள் என்று பார்த்தோம் என்றால், டாக்டர் ராதாகிருஷ்ணன் முன்னாள் முதல்வர், அவருக்கு அடித்திருக்கிறார்கள். கர்ம வீரர் காமராஜர், ஏழைக்கு சோறையும் போட்டு இலவச கல்வியையும் தொடங்கி வைத்த மாபெரும் மகான் அவர்தான் நமது தமிழகத்தின் கல்வி தந்தை என்று போற்றப்பட்ட கர்மராஜர் அவர்களுக்கு நாணயம் அடித்திருக்கிறார்கள். அடுத்து அறிஞர் அண்ணாதுரை அவர்களுக்கு ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்றவர் அவர். சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வக்கீலின் வாதம் ஒரு விளக்கு என்றார். அதைத் தொடர்ந்து தமிழக முன்னாள் முதல்வராக இருந்த திரு எம்ஜிஆர் அவர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அறிஞர் அண்ணா வைத்த வாதத்தை முழுமையாக ஏற்று ஏழைகளின் பங்காளனாக இருந்தவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள். ஏழையின் சிரிப்பில் உண்மையிலேயே இறைவனை கண்ட மாபெரும் மகான் அவர், மாமேதை என்று சொல்லலாம். ஏழைகளை தம்மோடு இணைத்து வாழ்ந்த ஒரு மாபெரும் உத்தமர். அடுத்ததாக பார்த்தோம் என்றால், அறிவு திலகமாக விளங்கிய நமது முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கும் நாணயம் அடித்திருக்கிறார்கள். சமீபத்தில் தான் அதை செய்திருக்கிறார்கள்.
அது இன்னும் புழக்கத்திற்கு வரவில்லை என்றே நினைக்கிறேன். டாக்டர் எம்ஜிஆர் நாணயமாகவும் இன்னும் வரவில்லை, புழக்கத்திற்கு வரவில்லை. வந்தால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அவர்களை நாணயம் மூலமாகவாவது பார்க்கலாமே. சரி, அம்மா சுப்புலட்சுமியை பற்றி பார்த்து விடுவோமா? அம்மா சுப்புலட்சுமி அவர்கள் இசை உலக இளவரசி என பெயர் பெற்றவர். பின்பு வளர்ந்து வாலிபமான நாட்களில் இசை மகாராணி என்று போற்றப்பட்டவர். இசைக்காகவே வாழ்ந்தவர் என்றே சொல்லலாம். ஒரு பெண்ணுக்காக நாணயம் அடிக்கப்பட்டது, அதுவும் தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்த ஒரு பெண்ணுக்கு நாணயம் அடிக்கப்பட்டது இவருக்குத்தான். சுப்புலட்சுமி மீரா என்ற படத்தின் மூலம் அவர் நடித்த அந்த படம் மிக பெரிய ஹிட்டானது என்றே சொல்வார்கள். அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் ஒரு நடிகையாக அவரை யாரும் பார்த்ததில்லை. ஆனால் இசையரசி என்றாலே அது MS சுப்புலட்சுமி அவர்கள்தான் என்றே கூறுவார்கள். இவரை பற்றி இன்னும் விளக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், ஸ்ரீவித்யா என்றொரு குணச்சித்திர நடிகை இருந்தார் அல்லவா, அவருடைய அம்மா தான் இவர். இவருடைய ஒரே பெண் தான் அவர், ஸ்ரீவித்யா. இசைக்காகவே வாழ்ந்து மறைந்த இந்த பெண்மணிக்கு உலகம் போற்றும் விதமாக நாணயம் அடித்திருப்பது தமிழ்நாட்டின் பெண்கள் என்ற வகையில் பெண்களாக பிறந்த அனைவரும் பெருமைப்பட வேண்டிய விஷயமாக இதை நான் கருதுகிறேன். நீங்களும் அவ்வாறே நினைப்பீர்கள் என்று நினைக்கிறேன். சரி, வாருங்கள். 25.106 என்ற இஷ்யூவில் birth century of MS Subbulakshmi என்ற பெயரில் மும்பை மின்ட்டில் இதை அடிச்சிருக்கிறாங்க. டினாமினேஷன் பார்த்தோம்னா 10 ரூபாயும் 100 ரூபாயும் அடிச்சிருக்கிறாங்க. இது வந்து சர்க்குலேஷனுக்கு வரவே இல்லை. இது வந்து அப்படியே இதை வந்து அப்படியே ப்ரூஃப் செட்டாக தான் வெளியிட்டிருக்காங்க. அதனால் வேணுங்கிறவங்க வாங்கி வச்சுக்கலாம். எந்த வருஷத்தில் அடித்தாங்கன்னா, அந்த அம்மா பிறந்தது 1916. 2016 அம்மாவுக்கு நாணயம் அடிச்சிருக்காங்க. அதாவது அவங்க பிறந்து 100 வருஷம் முடிஞ்சு போனதை கொண்டாடுற விதமாக இதை ஒரு நினைவு வகை நாணயமாக வெளியிட்டிருக்கிறாங்க.
இஷ்யூ ப்ரைஸ்ன்னு பார்த்திங்கன்னா 3122 ரூபாய்ங்க. அது வெளியிட்ட காலகட்டத்தில். இப்போ அது எவ்வளோவுக்கு போகும்னா, இந்த ப்ரூஃப் செட்டில் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா 4200ங்கிறது ஒரு 5000 ரூபாய்க்கு கூட போகலாம். ஏன்னா அந்த அம்மாவை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. உங்கள்கிட்ட இந்த நாணயம் இருந்ததுன்னா தயவுசெய்து என்கிட்ட கொடுங்க, நான் 5000 ரூபா கூட உங்களுக்கு நான் தரேன். எனக்கு இவங்கள ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்குன்னு நினைக்கிறேன். சரி வாங்க, நாம் வந்து மதன் மோகன் மாளவியாவை பார்த்துருவோமா? சாரிங்க, நாம் ஏற்கனவே மதன் மோகன் மாளவியாவை பார்த்துட்டோம். நான் தெரியாதனமாக உளறிட்டேன். இப்போ நாம் பார்க்க போகிறது வந்து silver jubilee of Shri Mata Vaishno Devi Shrine dot அப்படிங்கிற நாணயத்தை பற்றி தான். இதை பற்றி நாம் பார்த்துருக்கோம், ஆனால் வந்து ப்ரூஃப் செட்டில் பார்த்ததில்ல. சரிங்களா? வைஷ்ணவ மாதா தேவி நாணயம் வந்து அவ்வளோ போகும் இவ்வளோ போகும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா? இந்த நாணயங்கள்லாம் அந்த அளவுக்கு போகுதுன்னா அது ப்ரூஃப் செட்டில் இருக்கக்கூடிய நாணயம் தாங்க. இந்த இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதில் இருக்கக்கூடிய நாணயம்தான். இந்த நாணயத்தை வந்து 5 ரூபா, 10 ரூபா, 25 ரூபாங்கிற டினாமினேஷனில் வெளியிட்டிருக்கிறாங்க. தயவு செஞ்சு நல்லா பார்த்துக்கோங்க. ப்ரூஃப் செட்டில் இருக்கிற இந்த நாணயம் தான் வந்து ஒரு நல்ல விலைக்கு போகக்கூடியது. 23.91 இஷ்யூவில் silver jubilee of Shri Mata Vaishno Devi shrine dot அப்படிங்கிற இந்த நாணயம் மும்பை மின்ட்டில் வெளியிட்டிருக்கிறாங்க. டினாமினேஷன் வந்து 5 ரூபா, 10 ரூபா, 25 ரூபாங்கிற விதத்தில் வெளியிட்டிருக்காங்க. இது வந்து ஒரு வெள்ளி நாணயம்னு நினைக்கிறேன். அதை பற்றின விவரம் இங்கே இல்லை. இஷ்யூ ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 4518 ரூபா வருது. இதனுடைய மொத்த விலை 5000 ரூபா, மார்க்கெட் வேல்யூ 5000 ரூபான்னு போட்டிருக்கு. ஆனால் இப்போதைய காலகட்டத்தில் இது வந்து கண்டிப்பாக இது வந்து ஒரு 7000 ரூபா, 8000 ரூபாய்க்கு போகும்னு நினைக்கிறேங்க. இந்த மாதிரியான ப்ரூஃப் செட் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சரிங்களா? ப்ரூஃப் செட் நாணயம், அதாவது 5 ரூபாயில் வந்திருக்கக்கூடிய அந்த மக்கள் புழக்கத்தில் இருக்கக்கூடிய நாணயம் இல்லை, ப்ரூஃப் செட்டில் இருக்கக்கூடிய இந்த நாணயம் தான் எனக்கு வேணும். உங்கள்கிட்ட இருந்தால், ப்ரூஃப் செட் நாணயம் என்கிட்ட இருந்தால் நீங்கள் என்னை தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். சரிங்களா? உங்கள் காயினை நான் வாங்கிக்கிறேன். நல்லா கேட்டுக்கோங்க, இது வந்து ப்ரூஃப் செட் நாணயம் தான் எனக்கு வேணும். சரிங்களா? சரிங்க.
இன்றைக்கி நான் நிறைய பேசிட்டேன்னு நினைக்கிறேங்க. சாரிங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா மிகப்பெரிய தலைவர்களை உருவாக்குனது நம்ம நாடு. உலகத்திலேயே நம்ம நாடு தான் முதன்மையான தொன்மையான மக்களை கொண்ட ஒரு அறிவுபூர்வமான தமிழக நாடு அப்படின்னு எல்லாராலும் போற்றப்படுறவங்க. நாம் வந்து இந்திய தேசத்துலேயே வந்து முதல் மாநிலமாக இருக்கக்கூடியவங்கங்கிற ஒரு பெருமையில் நான் வந்து அவங்கள பற்றியெல்லாம் பேசிட்டேன். ஆனால் ஒரு நாணயத்தை பற்றி பேசும்போது இந்த மாதிரியான விவரங்களையும் பேசணும். அதனால் நீங்கள் சங்கடப்படாதீங்க. எனக்கு இந்த தலைவர்களையெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இன்னும் பல பேரை நான் விட்டுட்டேன், சொல்ல முடியல. உங்களுக்கு நான் மறுபடி அவங்கவுங்கள தனித்தனியாக அவங்கவுங்க நாணயங்களை வச்சு நான் உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தமிழ்நாட்டில் பிறந்த உங்களுக்கு நம்ம தமிழக தலைவர்களை பற்றி தெரியாமையா போயிருக்கோம். இருந்தாலும் படிப்பறிவு இல்லாத எத்தனையோ பேர் அவங்கள பற்றி அவங்க இவங்கன்னு தெரியும், நம்ம முதலமைச்சர்கள்னு தெரியும். ஆனால் அவங்க வாழ்ந்த வாழ்க்கை தெரியாதல்லவா? அதனால் கண்டிப்பாக நான் ஒவ்வொருத்தரை பற்றியும் நான் வீடியோ போடுறேன், நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப பேசியிருந்தேன்னா சாரி, பொறுத்துக்குங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிற நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.